ராஜா எங்களோட பரிசுத்த ஆவியானவர் இடைப்படும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அதோ உன் மகன், அதோ உன் தாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது வார்த்தை சிலுவையில பேசியிருக்காங்க. இவங்க அதாவது அந்த தாயும் அந்த சீசரும் வந்துட்டு அதாவது அவங்க அந்த உறவை வந்து இழந்து கண்ணீரோட நிற்கும் போது வந்து ஏசப்பா வந்து நம்மளுடைய கண்ணீரான ஜெபத்துக்கு வந்து பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சிலுவையில வந்து நம்ம பார்க்கிறோம். நம்மளும் கூட இன்னைக்கு வந்து நம்ம வாழ்க்கையில கண்ணீரோட நிக்கிறோமா, நம்ம கண்ணீரை பார்த்து கர்த்தர் நம்மளுக்கு பதில் தராம விலகியே போக மாட்டாங்க. அது கண்ணீர் அந்த அந்த தாய்க்கும் அந்த மகன், அந்த தாய்க்கும் அந்த சீசருக்கும் வந்துட்டு ஒரு உறவை கர்த்தர் கொடுத்தது மாதிரியே நம்மளும் வந்து நம்மளுடைய கண்ணீரான இருக்கிற இந்த வாழ்க்கையில வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய கண்ணீருக்கு எல்லாத்துக்கும் ஜெபத்துக்கும் வந்து கர்த்தர் நம்மளுக்கு பதில் தருவாங்க. ரெண்டாவது என்ன பார்க்குறோன்னா, ஒரு பிள்ளை நல்லா படிக்குதா, ஒரு பையன் நல்லா படிச்சிருக்கானா அப்படின்னு பார்க்கும்போது ரிசல்ட் எக்ஸாம்ல அந்த ரிசல்ட்ல தான் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். தேவன் நம்மளோட எவ்வளோ அன்பா இருக்காங்க, ஏசப்பா நம்ம மேல எவ்வளோ அன்பா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம சிலுவையில பார்க்கலாம். சிலுவை என்றாலே ஏசப்பாவோட ஃபுல் அன்பு, கர்த்தருடைய ஃபுல் அன்பு மட்டும்தான் சிலுவையில தெரியுது. சிலுவையின் ஆசீர்வாதம் வந்து அந்த தாயும் வந்து அந்த சீசரும் வந்து ஒரு உறவை இழந்து நிற்கிறாங்க. இழந்து நிற்கும் போது இழந்து போனதை வந்து திரும்ப தருவேன்னு சொல்றாங்க. நம்ம இன்னைக்கு இந்த நம்ம வாழ்க்கையில எதை எதை இழந்திருக்கோம், கர்த்தருக்காக நம்ம என்னென்ன இழந்திருக்கோம், அவங்க கர்த்தருக்காக இழந்திருக்காங்க, அவங்க அன்பான ஒருத்தவங்களை வந்து இழந்திருக்காங்க. நம்ம இன்னைக்கு ஏசப்பாக்காக என்னென்ன நம்ம வாழ்க்கையில வந்து இழந்திருக்கோமோ, பொருளோ இல்ல உறவோ இல்ல என்னமோ, நம்ம வந்து கர்த்தரை ஏத்துக்கிட்டதுனால எவ்வளவோ நிந்து அவமானம்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மளுக்கு வந்து சிலுவை, ஏசப்பா வந்து சிலுவைக்கு போனனால அவர் சொல்றாரு, நான் வந்து நீங்க இழந்து போன எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தரப்போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சிலுவைக்கு வந்ததுனால இந்த ஆசீர்வாதம் வந்து நம்மளுக்கு வருது. மூணாவது என்னன்னு பார்த்தோம்னா, அங்க வந்து ஆதியாகமத்துல வந்து 8-9, 8ஆம் அதிகாரம்
பூமியின் மீதெங்கும்
8-9,
பூமியின் மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் முழங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பி பேழையிலே அவனிடத்தில் வந்தது. அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாக பெறுவதற்கு செய்தான்.
இல்ல இல்ல ஆதியாகமம் 3:3 3, ஆதியாகமம் 3:8-9.
பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சங்கதிக்கு விலகி.
தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார்.
நம்ம வந்து தேவனோட இருந்த உறவை வந்துட்டு அங்க வந்துட்டு ஆதாமும் ஏவாளும் வந்து மிஸ் பண்றாங்க. அந்த உறவு வந்து அங்க துண்டிக்கப்பட்டுருச்சு. அங்க அவங்க வந்து கர்த்தருடைய சந்ததியை விட்டு விலகி போயிட்டாங்க. அந்த உறவு வந்து அங்க துண்டிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஆதாம் ஏவாளும் கர்த்தரோட அப்படி நடந்தாங்களா, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டாங்களான்னு நம்மளுக்கு தெரியல. அந்த உறவு அங்க இழந்து போன உறவை வந்து நம்ம வந்து கர்த்தரோட இருக்கணும்னு சொல்றதுக்காக சிலுவையில வந்து ஏசப்பா வந்து சிலுவையில வந்து மரிக்கிறாங்க. சிலுவையில் உள்ள அடுத்த ஆசீர்வாதம் என்னன்னா, தேவனோட இருக்கிற உறவை வந்து நம்ம வந்து இந்த பாவமான இந்த வாழ்க்கையில இருக்கனால, நம்ம பாவம் செஞ்சதுனால நம்ம வந்து அந்த உறவை இழந்து போய் நிக்கிறோம். ஏசப்பா வந்து சிலுவையில வந்து அரைஞ்சதுக்கு அப்புறம் அந்த உறவை வந்துட்டு நம்மளுக்கு வந்து உறவு கொடுக்குறாங்க. எப்படி அந்த மகனுக்கும் அந்த தாய்க்கும் அந்த சீசனுக்கும் வந்து ஒரு உறவை ஏற்படுத்தினாங்களோ, அதே மாதிரி நம்மளும் வந்துட்டு நம்மளுடைய தகப்பனுடைய உறவை இழந்து போய் நிக்கிறோம். ஏசப்பா வந்து சிலுவையில வந்து ரத்தம் சிந்துனதுனால அவர் வந்து நம்மளோட வந்து ஏசப்பா தேவனோட இருக்கிற அந்த உறவை வந்து சேர்த்து வைக்கிறாங்க. அதனால உறவு, அந்த உறவுல வந்துட்டு இன்னைக்கு நம்ம வந்துட்டு பாக்குறோம். உறவை நம்மளுக்கு வந்து தர்றாங்க. இன்னொன்னு வந்து கொலோசியர் வந்து 2:14.
2:14. நமக்கு எதிரிடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து அதன் நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
இன்னைக்கு வந்துட்டு நம்ம வாழ்க்கை என் தலையெழுத்தே இதுதான், நான் அதனாலதான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா வந்து நம்மளுக்காக நம்ம ஏசப்பா வந்து சிலுவையில வெற்றி சிறந்தாங்க. அதை இன்னைக்கு நம்ம விசுவாசிக்கிறோம். நம்ம தலையெழுத்தே இப்படி, நம்ம தலையெழுத்தை மாத்துறதுக்காக அந்த ஏசப்பா வந்து சிலுவையில வந்து வெற்றி சிறந்தாங்க. அதை நம்ம வாழ்க்கையில வந்து இன்னைக்கு வந்து பார்க்கலாம். நம்ம தலையெழுத்தை வந்து ஏசப்பா மாத்த முடியும். இன்னைக்கு வந்துட்டு அதாவது 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஏசப்பா வந்து சிலுவையில மரிச்சாங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தவங்களும் நம்ம ஏசப்பா கூட சிலுவையில மறிக்கலாமா? கண்ணீரோட இருக்காங்க எத்தனையோ பேரு. அவங்களுக்காக நம்ம கண்ணீரை தொடச்ச தேவன், நம்ம கண்ணீரோட நிக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்காக நம்ம வந்து ஜெபம் பண்ணுவோமா? கண்ணீரோ அவங்க தலையெழுத்தை மாத்துங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணலாம். நான் வந்து என் கணவரை பார்க்கும்போது, அதாவது அவங்க பார்க்கிறவங்க எல்லாருமே அழுதுட்டு தான் இருப்பாங்க. என் முன்னாடியே வந்து அழுவாங்க. ஏசப்பா இவங்களெல்லாம் ஏன் என் முன்னாடி அழுக வைக்கிறீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு, தூக்கம் வராது அடுத்த நாள் போயிட்டு, ஏன் அழுக வைக்கிறீங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்ப வந்து கண்ணீரோட இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஏசப்பாவோட நம்மளும் சிலுவையில அறையலாம். நான் அரைஞ்சிருக்கேன். நான் வந்து இன்னைக்கு வந்து ஏசப்பாவோட சிலுவையில அறையிறேன். நான் வந்து கண்ணீரோட எத்தனையோ ஜனங்கள் இருக்காங்க, அவங்கள வந்து அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணலாம். ஏசப்பா அவங்க தலையெழுத்தை மாத்துங்களேன், நீங்க சிலுவைக்கு அதுக்காக தான் நான் போனீங்க, எனக்கு ஒரு ஆளுக்காக போகலையே, எங்க தேசத்து மக்களுக்காக நீங்க போயிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணீரோட நம்மளும் வந்துட்டு ஏசப்பா மாதிரி மாறலாம். அவங்க கண்ணீரோட நிக்கிற ஒவ்வொருத்தவங்களும் வந்து நம்ம ஏசப்பா கிட்ட கொண்டு வரலாம். ரெண்டாவது வந்து இழந்து போய் நிக்கிறாங்க. எல்லார்கிட்டையும் போய் கேட்டா ஏதோ ஒண்ணு என் பிசினஸ்ல லாஸ் ஆயிடுச்சு, ஒரு உறவை இழந்து போய் நிக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு அவங்க இழந்து போய் தான் நிக்கிறாங்க. நம்ம போய் கேட்டு ஒரு 5 நிமிஷம் இல்ல ஒரு 10 நிமிஷம் பேசினாலே போதும், அவங்க என்ன இழந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அப்ப நம்ம மக்கள் எல்லாருமே இழந்து போய் தான் நிக்கிறாங்க. நம்ம ஏசப்பா சிலுவையில வந்து அறையப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அது நமக்காக அறையப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அதே போல இன்னைக்கு வந்து மத்தவங்களுக்கு சொல்லலாம், நான் இழந்து போனதை கர்த்தர் எனக்கு கொடுத்தாரு, நான் ஒரு உறவை இழந்து போனேன், நான் வந்து ஒரு பொருளை இழந்து போனேன் அப்படின்னு போய் நம்ம போயிட்டு அவங்க கிட்ட போய் சொல்லலாம். இழந்து போய் நிக்கிற ஒவ்வொருத்தவங்களும் வந்து சிலுவையில மறிச்ச ஏசப்போட ரத்தத்தை வச்சு அவங்கள வந்து அந்த இழந்து போனதுல இருந்து வர வைக்கலாம். அதுக்கப்புறம் தேவ உறவுல இருந்து பிரிஞ்சு போயிருக்காங்க எல்லாரும். தேவன்னா யாருன்னு கேட்கிற அளவுக்கு அப்படி போயிட்டாங்க. அதாவது நான் பெத்த என் குழந்தை என்னையே அறியாம இருந்தா எனக்கு எப்படி எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் கத்துறாதோ அதுக்காக நம்ம ஏங்கிக்கிட்டே இருக்காங்க. அதுக்காக இன்னும் இன்னும் என்ன பண்ண, நான் வந்து என் பிள்ளையவே கொடுத்துட்டேனே, இன்னும் உங்களுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் கேட்டுட்டே இருக்காங்க. நம்மளும் இன்னைக்கு ஏசப்பாவோட சிலுவையில அறைஞ்சிருக்கோம். அதனால தேவனுடைய உறவுல இருந்து யார் யார் பிரிஞ்சிருக்காங்களோ ஒவ்வொருத்தவங்களையும் நம்ம தேவனுடைய உறவுல நம்ம சேர்ப்போம். தேவனுடைய உறவுல சேர்க்கும் போது இந்த சிலுவையில வந்து ஆசீர்வாதம் எல்லாமே நடக்கும். அவங்க தலையெழுத்து மாற்றப்படும். அவங்க இழந்து போன ஒவ்வொன்றையும் தருவாங்க. அப்புறம் தேவ உறவு, அவங்க வந்து தேவ உறவை இழக்கவே கூடாது. தேவ உறவுனால அவங்க வந்துட்டு இது பண்ணணும். ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு இது பண்ணி நம்மள இந்த சிறு கூட்டத்தை மட்டும் ஏசப்பா கூட்டு போக விருப்பமே இல்லை. அவர் வந்து அவ்வளவு வலியோட அவ்வளவு வேதனையோட ரத்தத்தோட சிந்தி போயிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் கண்ணீர் வடிக்கிறாங்க. அவங்க கண்ணீரை பார்ப்போம். இழந்து போனவங்களை அவங்கள பார்க்கலாம். அப்புறம் வந்து தேவ உறவு இல்லாம இருக்காங்களே அவங்களெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா சிலுவையின் ஆசீர்வாதம் நமக்கு, எனக்கும் உங்களுக்காக மட்டும் இல்லை, இங்க இருக்க எல்லாத்துக்காகவும், இந்த உலகத்துல இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் நம்மளும் இன்னைக்கு வந்து சிலுவையில வந்து ஆசீர்வாதம் எனக்கு நடக்கணும்னு நம்ம விரும்புறோம். ஆனா ஏசப்பா நினைக்கிறாங்க, உனக்கு மட்டும் இல்ல, நீ இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து அந்த ஆசீர்வாதம் வரணும்னு சொல்றாங்க. நம்மளை இன்னைக்கு ஜெபம் பண்ணுவோமா? நான் ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வார்த்தையை நிமித்தமா எங்களோட பேசுறதுக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களை போல ஆண்டவரே கண்ணீர் வடிச்சு கொண்டு ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் இருந்தாங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, அவங்களுக்காய் ஆண்டவரே தகப்பனே நாங்க ஜெபிக்கிறோம். எங்க தேசத்துல தகப்பனே ஸ்தோத்திரம் கண்ணீரோட நிக்கிற ஒவ்வொரு கண்களையும் பாருங்கப்பா. அவங்களை எல்லாம் தகப்பனே ஸ்தோத்திர ராஜா, உம்முடைய அன்பை ஆண்டவரே நீ ரத்தம் சிந்தின உம்முடைய ரத்தத்தை அவங்களுக்கு காண்பிங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஏசப்பா, எங்களை சும்மா இருக்க விடாதீங்க தகப்பனே ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே நீங்க ஆண்டவரே ஏசப்பா கண்கள் ஆண்டவரே அவங்க கண்கள்ல வடிகிற கண்ணீரெல்லாம் நீங்க தொடைக்கணும் தகப்பனே ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாங்க இழந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்க தேசத்துல இருக்க ஒவ்வொருத்தவங்க இழந்து போய் தவிக்கிறாங்கப்பா. அவங்க ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் இழந்து போன ஒவ்வொரு நன்மையை அவங்களுக்கு பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கட்டும் தகப்பனே ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஏசப்பா தேவ உறவுல இருந்து என் தகப்பனே ஸ்தோத்திரம் அவங்க பிரிஞ்சு போய் இருக்காங்க தகப்பனே ஸ்தோத்திர ராஜா.
ஏசப்பா ஸ்தோத்திரம். நீங்க ரத்தம் ஆண்டவரே சிலுவையில ரத்தம் சிந்தினீங்க தகப்பனே ஸ்தோத்திரம். அந்த தேவ உறவு ஆண்டவரே தகப்பனே ஒவ்வொருத்தவங்களுக்கும் நடக்க உதவி செய்யுங்க தகப்பனே ஸ்தோத்திர ராஜா. எல்லாரும் ஆண்டவரே ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆண்டவரே உங்க உறவுல ஆண்டவரே ஏசப்பா என்னுடைய தகப்பன் சொல்லிட்டு ஆண்டவரே ஏசப்பா கண்டுபிடிக்கத்தக்க அவங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. அவங்க கண்களை திறந்தருளுங்க தகப்பனே ஸ்தோத்திர ராஜா. இந்த சிலுவை மாதிரி அந்த ஆண்டவரே இந்த சிலுவையில் உள்ள ஆசீர்வாதம் எங்களுக்கும் ஆண்டவரே தகப்பனே இந்த வார்த்தையை கேட்ட ஆண்டவரே ஏசப்பா ஸ்தோத்திரம் எங்க குடும்பத்தாருக்கும் தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே தகப்பனே எங்க தேசத்து மக்களுக்கும் இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் ஆண்டவரே வந்து பலிக்கும்படியா ஜெபிக்கிற தகப்பனே ஸ்தோத்திரப்பா. இந்த ஆசீர்வாதத்துக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் மாத்திரம் மகிமைப்படுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.